இன்னைக்கு நம்ம சனாதனி சமையல்ல ஹெல்த்தியான நல்ல க்ரீமியான அவகாடோ ஸ்மூதி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்மூதி பண்றதுக்கு நான் ரெண்டு அவகாடோ எடுத்திருக்கேன். நல்லா பழுத்ததா எடுத்திருக்கேன். கொஞ்சம் காயா இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்மூதி பண்ணிடலாம். அவகாடோவை ரெண்டா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நடுவில் இருக்க கொட்டையை மட்டும் எடுத்துட்டு சதையை மட்டும் ஒரு ஜாரில் சேர்த்துடலாம். நல்லா பழுத்திருந்தா ஈஸியாக எடுத்துடலாம். கொஞ்சம் காயாக இருந்தால் தோலை மட்டும் எடுத்துட்டு கட் பண்ணி போட்டுருங்க. ரெண்டு அவகாடோவுக்கு ஒரு சின்ன வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் அதிகமாக போட்டால் ரொம்ப கட்டியாயிடும், அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு கண்டென்ஸ்டு மில்க்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் இல்லைன்னா சர்க்கரை இல்லைன்னா தேன் கூட சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி சர்க்கரை சேர்க்காம காய்ச்சி வச்சிருந்த பாலை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக க்ரீமியாக அரைச்சி வந்திருக்கு. இதை ஃப்ரீசரில் வச்சு ஐஸ்கிரீம் மாதிரி கூட குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு கிளாஸில் மாற்றி கொடுத்துருங்க. நல்லா பாதாம் பிஸ்தா தூவி விட்டு கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் தூவி கொடுத்தா ஹெல்த்தியான ஸ்மூதி ரெடி. நீங்களும் அவகாடோ கிடைக்கும் போது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.